அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு பதிவுல நாம இன்னைக்கு காலையில ஜாதகம் பார்க்க வந்த ஒருத்தவங்களோட ஜாதகத்தோட அமைப்பை பார்க்கலாம். 1991ல பிறந்த இவங்களுக்கு கிட்டத்தட்ட 34 வயதை கடந்தும் இன்னும் திருமணம் நடக்கல. அதுக்கான ஜோதிட ரீதியான காரணம் என்னன்னு பார்க்கலாம். ஆகஸ்ட் மாசம் 10ஆம் தேதி 1991 6:33 PM. ஆயில்ய நட்சத்திரம், கடகராசி, மகர லக்னத்துல பிறந்திருக்காங்க. லக்னத்துல சனி, 6ஆம் பாகத்துல கேது, 7ல சந்திரன் குரு சூரியன், 8ஆம் பாகத்துல புதன் செவ்வாய் சுக்கிரன், 12ஆம் பாகத்துல ராகு. இவங்க ஜாதகத்துல தாமத திருமணத்திற்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, முதல் அமைப்பு லக்னத்துல சனி, 8ஆம் பாகத்துல செவ்வாய். இந்த அமைப்பு இருந்தாலே 32 வயது வரலும் திருமணத்துக்கான தடையான அமைப்பு தான் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா லக்னத்துக்கு 5ஆம் அதிபதியான சுக்கிரன் 8ஆம் பாகத்துல முழுமையான மறைவு அப்படிங்கிற அடிப்படையில லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி பலவீனமா இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா ராசிக்கு 5ஆம் அதிபதியான செவ்வாவும் 8ஆம் பாகத்துலதான் இருக்காங்க. லக்னத்துக்கு 5, ராசிக்கு 5 ரெண்டுமே பலவீனமான அமைப்புலதான் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா தாமத திருமணம் ஆகிற ஜாதகத்துல 3ஆம் இடம் மற்றும் 7ஆம் இடம் 11ஆம் இடம்லாம் சற்று பலவீனமா இருக்கும். இவங்களோட அமைப்பை பார்த்தோம்னா 3ஆம் இடத்துக்கு சனி செவ்வாவோட ஒரு சேர தொடர்பு, செவ்வாவோட 8ஆம் பார்வை அமைப்பும் சனியோட 3ஆம் பார்வை அமைப்பும் 3ஆம் இடம் பலவீனமா இருக்கிற அதே சமயத்துல 7ஆம் இடத்துல அமாவாசை அமைப்புல பிறந்திருக்காங்க. இரு சூரிய சந்திரனோட அமைப்பு, அதன் பிறகு குருவோட உச்ச குருவோட அமைப்பு இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா 11ஆம் அதிபதியும் 8ஆம் பாகத்துல சற்று பலவீனமான அமைப்புல தான் இருக்காங்க, 8ல மறைஞ்சி. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா தசாபுக்தி அமைப்பு. இவங்களுக்கு மகர லக்னத்துல பிறந்த இவங்களுக்கு இப்ப சந்திர தசையில சபாபுக்தி அமைப்பு நடப்புல இருக்கு. இதுக்கு முன்னாடி சூரிய தசையோட அமைப்பை பார்த்தோம்னா 8ஆம் அதிபதி 7ஆம் வீட்டுல இருந்தா திருமணத்தை கொடுக்க மாட்டாங்க, தடுக்க தான் செய்வாங்க. 8ஆம் அதிபதி 7ஆம் வீட்டுல இருந்து திருமண தடையை ஏற்படுத்துற அமைப்பு. 23 24 மொழி பிதுங்கி நின்றுருப்பீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கான காரணம் என்னன்னு சொன்னோம்னா 8ஆம் அதிபதி தசை நடக்கிற அதே சமயத்துல இவங்களுக்கு அஷ்டம சனி அமைப்பும் நடந்தது. அஷ்டமாதிபதி தசை நடக்கிற அதே சமயத்துல அஷ்டம சனி அமைப்பும் கோச்சாரம் தசாபுக்தி ரெண்டுமே பலவீனமா இருக்கிறப்ப நம்மளுக்கு ரொம்ப தொந்தரவான அமைப்பு அதிகமா இருக்கும். திருமணம் எப்ப நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இப்ப சந்திர தசை செவ்வாய் 8ஆம் பாகத்துல இருக்கிறதுனால திருமண தடைக்கான அமைப்பு மேலும் நீடிக்கிற அமைப்புல இருக்கு. அடுத்தது சந்திர தசை ராகு புக்தி. சந்திர தசை ராகு புக்தியும் சஷ்டகமான அமைப்புல இருந்தாலும் சந்திரன் ஆட்சியா இருக்காங்க. சந்திர தசை ராகு புக்தியில இவங்களுக்கு திருமணத்துக்கான பேச்சுவார்த்தை அதெல்லாம் நடந்து சந்திர தசை குரு புக்தியில இவங்களுக்கான திருமணத்துக்கான அமைப்பு இருக்கும். ஒரு வருஷம் தாமதமா தான் இவங்களுக்கான திருமண அமைப்பு இருக்கும். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஜஸ்ட் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கான தகவல் கிடைக்கும்.